ஒரு குட்டி கதை. ஒரு வியாபாரி இருக்காரு. இந்த வியாபாரியை பொறுத்த வரைக்கும் தான் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அது வந்து சரியாகவே நடக்காது. தான் தொட்டதெல்லாமே வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய எண்ணம். ஒட்டுமொத்தமாக அவர் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவர் அப்படின்றது அவருடைய நினைப்பாக இருக்கு. இப்படியே அவருடைய லைஃப் வந்து ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்கும் போது இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், ரோட்டில் நடந்துட்டுருக்காரு. அப்போது ஒரு காயின் கிடைக்குது. அந்த காயினில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு துளை இருக்குது. இவருக்கு உடனே ஒரு ஞாபகம் வருது. தன்னுடைய சின்ன வயசில் அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி துளை இருக்கிற ஒரு நாணயம் கிடைக்குமா இருந்தால் நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவ, நீ நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது ஞாபகம் வர இவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனி இவர் நினைக்கிற எல்லாமே நடக்க போகிறது அப்படின்ற ஒரு சந்தோஷம் இவர் தன்னை தானே உற்சாகப்படுத்தி கொள்றாரு. இப்போ நேராக வீட்டுக்கு போறாரு. மனைவி கிட்ட இந்த காசு கொடுத்து சொல்றாரு, இந்த நாணயத்தை கொடுத்து சொல்றாரு, இனி ஒவ்வொரு நாளும் நான் அணியக்கூடிய ஆடை, என்னுடைய ஷர்ட்டோ ட்ரௌசர்லேயோ பாக்கெட்டில் வந்து நீ இந்த நாணயத்தை வச்சிடணும் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட கொடுத்து அந்த நாணயத்தை கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஸோ மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சரிங்க உங்களுடைய ஆசை என்னவோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப உற்சாகமாக தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய வியாபாரத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக என்னெல்லாம் செய்யணுமோ அதை எல்லாமே செய்கிறாரு. நேரத்துக்கு எழும்புறாரு, வேலைக்கு வேலைக்கு போறாரு, இப்படி நிறைய விஷயங்களை வந்து சரியா செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்போ நிறைய வருமானம் வருது, தன்னுடைய வீட்டை பெருசாக கட்டுறாரு. அதே மாதிரி தன்னுடைய வியாபாரம் சாதாரண ஒரு கடையை ஆரம்பித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக அதை ஓப்பன் பண்ணுறாரு. இப்படி தன்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருக்குது. ஒரு நாள் வந்து இவர் வீட்டில் ஓய்வெடுத்துட்டு இருக்கும்போது உடனே இவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, ரொம்ப நாளாக அந்த நாணயத்தை நம்ம பார்க்கவே இல்லையே, பாக்கெட்டில் இருக்குன்ற நம்பிக்கையோடு நம்முடைய வேலை நடந்துட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம அந்த நாணயத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை கூப்பிட்டு சொல்றாரு, அந்த நாணயத்தை ஒருக்கா எடுத்துட்டு வா, அந்த காயினை ஒருக்கா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க மனைவிக்கு உடனே முகமெல்லாம் வேர்த்துடுது. இதை பார்த்த கணவனுக்கு என்னடா இது, ஏன் இப்படி பதற அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க அந்த நாணயத்தை கொடுத்த மறுநாளே அதை நான் காணாமல் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருக்கு உடனே வந்து ஷாக் ஆயிடுச்சு, என்ன சொல்ற அப்படின்னுட்டு. அப்போ என்னுடைய பாக்கெட்ல ஒவ்வொரு நாளும் அந்த நாணயம் இருந்ததே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க, அதுக்கு பதிலாக நான் வேறொரு நாணயத்தை நான் உங்கள் பாக்கெட்டில் போட்டுட்டேன், ஏன்னா நீங்கள் அந்த நாணயத்தை பார்க்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது மனைவி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, என்னங்க அந்த நாணயம் இல்லை உங்களுடைய இத்தனை வளர்ச்சிக்கும் காரணம், உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தான் ரொம்ப பெரிய காரணமாக இருந்திருக்கு. அந்த நாணயத்தினுடைய அதிர்ஷ்டம் மட்டும் கிடையாது, அதை தாண்டி நீங்கள் இவ்வளவு முயற்சி செய்தீங்க இல்லையா, அந்த முயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தான் இது ஒவ்வொன்றுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி கணவனுக்கு புரிய வைக்கிறாங்க. இப்படி தாங்க நம்ம லைஃப்பில் நாம் ஏதோ ஒரு விஷயத்தை நம்பிட்டு இருப்போம். நமக்கு அதிர்ஷ்டம் வரும், அந்த அதிர்ஷ்டத்துக்கு பிறகுதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முயற்சியும் தன்னம்பிக்கையும் தொண்ணூறு சதவீதம் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். அந்த தொண்ணூறு சதவீதத்தோட பத்து சதவீத அதிர்ஷ்டமும் கூட நம்ம வாழ்க்கையில் இருக்கலாம். இது நம்மளை எங்கேயோ கொண்டே விடும். எனவே அதிர்ஷ்டத்தை மட்டும் எதிர்பார்த்து காத்திருந்து உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்காம எப்பவும் போல முயற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கையோடு செயற்படுங்க. உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய வியாபாரமும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.